பிள்ளையாய் மாற்றி இருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பாவிகளை நேசிக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார். அடியனுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது சினிமா துறையில நான் வேலை செய்து கொண்டிருந்த காலங்களிலே சினிமா துறையில எல்லா காரியங்களிலும் எல்லாம் கெட்ட பழக்கங்களிலும் அடிமைப்பட்டிருந்த என்னை குடிப்பழக்கத்தில் அடிமைப்பட்டிருந்தேன், சீட்டாடுதலில் அடிமைப்பட்டிருந்தேன், போதை பொருட்களிலே அடிமைப்பட்டிருந்தேன். சினிமா துறையில் இருந்து கொண்டு நல்ல பணம் வரும்போதெல்லாம் வாழ்க்கை ஜாலியாக எல்லா அடிமை எப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கிறதோ அந்த பாவத்துக்கு எல்லாம் நான் அடிமையாயிருந்த நாட்கள். அதிலிருந்து விடுபட முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு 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 காலகட்டத்தில் அந்த பாவத்திலிருந்து என்னால் வெளியே வெளியே வர முடியாத சூழ்நிலையில நான் மாட்டிக்கிட்டேன். காலையில எழுந்த உடனே ஒயின் ஷாப்புக்கு போய் ட்ரிங்க்ஸ் பண்றதும் மற்ற துர்மார்க்கமான காரியங்களை செய்வதும் என்னுடைய வாழ்க்கையா இருந்தது. அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருந்த என்னை இயேசு தேடி வந்து என்னை ரட்சித்தார். அந்த பாவத்திலிருந்து, அந்த குடி பழக்கத்திலிருந்து, அந்த போதை வஸ்துக்களிலிருந்து இயேசு என்னை ரட்சித்து அவருடைய பிள்ளையாய் மாற்றினார். அதே போல நான் ஒரு பிசினஸ் பண்ணின காலங்களிலே பிசினஸ்ல நஷ்டம் வந்து கடைக்காரனாய் சுற்றி இருந்த நாட்களிலே அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியாதபடி கடன் வட்டிக்கு மேல வட்டி, அதனால வட்டி கொடுக்கிறதும் அந்த பணத்தை செலுத்த கூடாதபடி எல்லா தடையாயிருந்த நாட்களிலே நான் மரித்து போக வேண்டும் என்ற சூழ்நிலையில இருந்த சூழ்நிலையிலும் இயேசு என்னை தேடி வந்து அந்த கடன் பிரச்சனையிலிருந்து என்னை விடுதலை தந்து இன்றைக்கும் ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல என்னுடைய வாழ்க்கையில ஒரு சூழ்நிலையில வியாதி என்னை பற்றி கொண்டது. கைகால் விழுந்து நடக்க முடியாதபடி மருத்துவமனையில படுக்கையில் இருந்த நாட்கள் அநேக நாட்கள். கைகால் விழுந்து இனி அவ்வளவுதான், நடக்க முடியாத அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்னை இயேசு தேடி வந்து எனக்கு சுகத்தை தந்தார். வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையில அடிமைப்பட்டிருந்தாலும், எந்த சூழ்நிலையில நீங்க விடுபட முடியாம பிரச்சனையில, போராட்டங்களில, கடன் பிரச்சனையில, வியாதியில, ஆமென், ஏதோ ஒரு சூழ்நிலையில அடிமைப்பட்டிருந்தா இயேசு உங்களை விடுதலை தருவார். ஹல்லேலூயா. எனக்கு விடுதலை தந்த இயேசு உங்களுக்கும் விடுதலை தர இயேசு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதுதான் இப்பொழுது பாடின பாடல், இயேசு உங்களை அழைக்கிறார், இயேசு உங்களை அழைக்கிறார். அன்பானவர்களே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, இயேசுவிடத்துல வந்தால் ஒரு சமாதானம், ஒரு விடுதலை, ஒரு நிம்மதியை இயேசு தந்து உங்களை வாழ வைக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். எல்லாரும் ஆமென். இப்பொழுதும் யாரெல்லாம் எந்த அடிமைத்தனத்தில் இருந்தாலும் இயேசுவிட வாங்க, நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு நிச்சயமாகவே உங்களை விடுதலை தந்து உங்களை ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது நாம் ஜெபிப்போம்.
இந்த ஐயா சினிமா துறையில டான்ஸ் மாஸ்டரா இருந்தாரு. பலவிதமான கெட்ட பழக்கத்துல மாட்டிக்கிட்டு விடுதலை இல்லாமல் வாழ்ந்த அவருக்கு விடுதலை எங்க கிடைக்கும் என்று சொல்லி எங்கெல்லாம் ஓடினார். ஆனா கடைசியில இயேசுவே என் பாவத்தை மன்னியும், எனக்கு பரிகாரத்தை இயேசு செய்திருக்கிறார்னு சொல்லி அவர் சிந்தின ரத்தத்தை அவர் நம்பினால்தான் இன்னைக்கு ஒரு பெரிய சாட்சியாய் அதெல்லாம் விட்டு இன்னைக்கு கடவுளுடைய அன்பை சொல்லும்படியாக எங்களுக்கு வந்திருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தாய்மார்களே, ஐயாமாரே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இரவு இன்னும் கொஞ்ச நேரத்து ஒரு ஆறரை மணிக்கு நாங்க உங்க பகுதியில சிறு பிள்ளைகள் நடனம், நாடகம், நல்ல உங்களுடைய மனதை சிந்திக்க தூண்டக்கூடிய பாவத்தில் எப்படி விடுதலை பெற முடியும் என்றதான நல்ல நாடகங்களையும் பாடல்கள், ஜெபங்கள், ஆராதனைகள். உங்கள் வாழ்க்கையில ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால், தீராத வியாதி இருக்குதா, பிலிசுடைய கட்டுகளோடு, சாபத்தோடு, வியாதியோடு வாழ்க்கையில முன்னேற முடியாமல் தனிமை உணவோடு தற்கொலை இருக்கிறீங்களா? இன்னைக்கு மாலையில கொஞ்ச நேரத்துல வாங்க, அந்த அனுமந்தர கோட்டை அந்த ஜங்ஷன் பகுதியிலே உங்களுக்கு ஒரு சிறப்பு கூட்டம் கொஞ்ச நேரம் நடத்த போகிறோம். எங்க சகோதரர்கள் உங்களுக்கு அந்த நிகழ்ச்சிகளை அரங்கேற்றம் செய்வார்கள்.